சோஷியல் மீடியாவில் விளம்பரத்தை பார்த்து மயங்கி ஒரு பொருளை வாங்கினதில் நானும் ஒருத்தி. நான் வாங்கின பொருள் இதுதான். இதுக்கு அவங்க வச்சிருக்கிற பேர் scrubber ப்ரஷ். இந்த ப்ராடக்ட்டில் ப்ரஷ் இருக்குது, வைப்பர் இருக்குது. உட்காந்து வேலை செய்ய தேவையில்லை, நின்றுட்டே தேய்ச்சி கழுவலாம். இது 360 டிகிரிலெல்லாம் வேலை செய்யும், எல்லா கார்னருக்கும் உள்ளே போய் க்ளீன் பண்ணும், இப்படியெல்லாம் சொன்னாங்க. நானும் ஒன்றும் யோசிக்காமல் இன்ஸ்டாவில் உடனே ஆர்டர் போட்டேன். நீளமாக ஒரு பார்சல் வரும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் பார்சலை பார்த்த உடனே இவ்வளோதானா அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இதை இந்த மாதிரி தான் அசம்பிள் பண்ணணும். மொத்தமே ஒரு 4 பீஸ் தான் கொடுத்துருந்தாங்க. எல்லா பார்ட்ஸையும் ஜஸ்ட் ப்ரெஸ் பண்ணி ஸ்க்ரூ பண்ணி மாட்டுற மாதிரி தான் இருந்தது. இந்த வீடியோவில் காமிச்சிருக்கிற மாதிரி அசம்பிள் பண்ணால் ப்ராடக்ட் ரெடி. அசம்பிள் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இதோட ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு மேக்ஸிமம் இடுப்பளவுக்கு தான் இருக்குது. இதோட ஹைட்டெல்லாம் நான் செக் பண்ணாமல் வாங்கிட்டேன். இவ்வளோ சென்டிமீட்டர் இருக்கணும் அப்படிங்கிறத நான் செக் பண்ணி வாங்கியிருந்திருக்கணும். அது என்னோட தவறு தான். குனியாமல் நின்றுட்டே கொஞ்சம் தேய்ச்சி கழுவுற மாதிரி இருக்கணும். அப்போ தான் இந்த பேக் பெயின்லாம் வராது. இதுதான் என்னோட ரெக்யர்மெண்ட்டாக இருந்தது. பட் குனியாமல் பண்ண முடியல. கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணோம்னா குனிஞ்சு கொஞ்சம் பெண்டாகி தான் நம்ம வந்து வேலை பார்க்க வேண்டியது இருக்குது. அது இதில் ஒரு பெரிய மைனஸாக நான் பார்க்குறேன். அது மட்டும் இல்லை, நம்ம வீட்டில் வச்சிருக்கிற சாதாரண ஒரு வைப்பர் எடுத்து இதை மெஷர் பண்ணி பார்த்தோம்னா இதோட வைப்பரோட சைஸு பாதி தான் இருக்குது. இதோட ஹைட்டும் பார்த்தோம்னா முக்கால்வாசி தான் இருக்குது. நம்ம வீட்டில் வச்சிருக்கிற வைப்பரே பரவாயில்ல போலையே அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருச்சு. ஓரளவுக்கு பெண்ட் ஆனாலும் இந்த ரெண்டு டைல்ஸுக்கு இடையில இருக்கிற அந்த அழுக்கெல்லாம் இந்த ப்ரஷ் நல்லா க்ளீன் பண்ணி விடுது. அது ஓகே. அதே மாதிரி அவங்க சொன்ன மாதிரி இது ஓரளவுக்கு ரொட்டேட் ஆகி இந்த கார்னருக்குள்ளே எல்லாம் போய் நின்றுட்டே நம்ம வந்து க்ளீன் பண்ண முடியுது. வைப்பரோட ஃபங்க்ஷனாலிட்டின்னு பார்த்தோம்னா ஒரே வைப்பில் தண்ணியெல்லாம் க்ளீன் ஆகுதுன்னு சொல்ல முடியல. ஒரு 2 தடவை 3 தடவை வைப் பண்ணாதான் அது வந்து ஃபுல்லாகவே க்ளீன் ஆகுது. கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் தான் 100% இல்லை. சரி, இந்த ப்ரைஸுக்காவது இந்த ப்ராடக்ட் ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு நினச்சா ப்ராடக்ட்டை ஓப்பன் பண்ண உடனே இந்த ப்ரைஸுக்கு இந்த ப்ராடக்ட் ஒர்த் இல்லை அப்படின்னு தோண ஆரம்பிச்சிருச்சு.
எது ஏமாந்துட்டம்மா?
ஆமாம், ஏமாந்துட்டோம். சாரி, ஏமாந்துட்டேன் அப்படி தான் சொல்லி ஆகணும். ஏன்னா ஆன்லைனில் இதோட ப்ரைஸ் பாதியாக போட்டிருந்தது. அதை பார்த்த உடனே ரொம்ப வருத்தமாக இருந்தது. ஸோ ஒரு ப்ராடக்ட்டை வாங்குறதுக்கு முன்னாடி மினிமம் ஆன்லைன்லையாவது ப்ராடக்ட்டை செக் பண்ணிட்டு வாங்குறது பெட்டர். இது இந்த சம்பவத்திலேருந்து நான் கற்றுக்கிட்ட பாடம். இந்த மாதிரி Advertisement பார்த்து நீங்கள் ஏமாந்த கதை ஏதாவது இருக்கா? கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். This is Ramzan.